அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள், பொருட்பால் நட்பியல், அதிகாரம் தொன்னூற்று நான்கு, சூது. குறள் எண் தொள்ளாயிரத்து முப்பத்தி மூன்று. உருள் ஆயம் ஓவாது கூறின் பொருளாயம் போய்ப் புறமே படும். உருளாயம் ஓவாது கூறின் பொருளாயம் போய்ப் புறமே படும். உருளும் சூது கருவியால் வரும் பொருளை விரும்பி சூதாடினால் அவனது பொருளும் வருவாயும் அவனை விட்டு நீங்கி பகைவரிடம் சென்று சேரும். உருளும் சூது கருவியால் வரும் பொருளை விரும்பி சூதாடினால் அவனது பொருளும் வருவாயும் அவனை விட்டு நீங்கி பகைவரிடம் சென்று சேரும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.